என்ன ஒரு படம் கூட வந்து மொழித்து எங்கேயோ ஒரு டாஜிரியில் டிஸ்கஷன் முடிச்சுட்டு ஒரு ப்ரைட் பக்கத்தில் இருக்கிற ஒரு கேம் அந்த பொண்ணு வந்து சொல்றாங்க சமீபத்தில் என்ன படம் பார்த்தீங்கன்னு கேட்டப்போ மகராஜா பிகாஸ் ஐ ஜஸ்ட் ஜஸ்ட் பில்ட் லைஃப் டு ஷிப் லைக் ஹியர் ஐ எம் மோஸ்ட் டிசிப்ளின் பர்சன் ஐ ஹெவர் சீன் இன்ன வரைக்குமே மார்னிங் செவன்னா அது செவன் நாட் ஈவன் செவன் ஒன் சிக்ஸ் ஃபிஃப்டி நைன் போல ஆன் உங்களோட எனக்கு தெரியும் உங்களோட நான் பேசியிருக்கேன் ஸோ ஐ திங்க் அது உங்களை பெரிய இடத்துக்கு போக நான் ரொம்ப நம்புகிறேன் அதுக்கு முன்னாடியும் கேட்டிருக்கேன் ரொம்ப சந்தோஷம் படி நீங்கள் இந்த பாட்டு பண்ணியிருக்கீங்க இந்த படத்தில் நல்ல சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க பொத்தி பொத்தி வந்த உடனே எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஃபர்ஸ்ட் டைம் கேட்டுட்டு நாளைக்கு இல்லை And then Yana, Oh my god. And the Yana training was very difficult. And he was telling you're sitting in the front, it is easy for you. Oh my god, it's a dream come true for me. And uh, Nivas, today is your day. As usual, you nailed it. Thank you so much for giving us the beautiful music. நெக்ஸ்ட் ஐ வுட் லைக் டு தேங்க் மை டிரெக்டர் பிரபு சோலமன் சார் சார் என்ன சொல்கிறதோ புரியல சார் திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் டைம் ஐம் ஐ வாஸ் ஃபேஸிங் அ கேமரா ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்தோடனே வென் ஐ வாஸ் ஷூட்டிங் ஐ ஸ்டார்ட் இட் ஷிவரிங் அண்ட் சார் வாஸ் லைக் ரிதா கமால் யூ வாண்ட் டு டூ இட் இட்ஸ் லைக் ஓகே பட் சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணதுக்கப்புறம் ஐ ஃபீல் ரெஸ்ட் ஆல் திங்ஸ் பிகேம் ஸோ ஈஸி ஃபார் மீ ஃபஸ்ட்டு படுத்தோட ஐ ஸ்டார்ட் இட் ஒர்க்கிங் என்ன ஃபாரஸ்ட் காட்டுக்குள்ள அண்ட் தென் குளூரில் அண்ட் தென் அது கேரளா ஃபாரஸ்ட் சிக்னல் இல்லை ஃபோனில் ஐயோ அண்ட் தென் யானை ஓ மை காட் அந்த யானை ட்ரைனிங் மட்டும் என்னால் சத்தியமாக மறக்க முடியாது சார் ட்வஸ் வெரி டிஃபிகல்ட் ஆன்ரோ சொன்னார் ஏதோ ஹிவாஸ் டேங் யூ ஹார் செட்டிங் இன் ஃப்ரண்ட் இட் இஸ் ஈஸி ஃபார் யூ அது கழுத்து ஷேக் பண்ண மீன் வென் இட் இஸ் ஷேக்கிங் சார் இட் வாஸ் வெரி டிஃபிகல்ட் தேங்க் யூ ஸோ மச் சார் ஃபார் கிவிங் மி திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் தென் ஐ வுட் லைக் டு தேங்க் மை ஹீரோ Madhi, thank you for being super supportive like always thank you so much and uh, my uh, sukuma sir oh my god it's a over a frame pakamba mother a dream madhuri because it's like a, a cute dream so you'll definitely love it and uh, thank you to all my technicians and especially i would like to thank lingusar and bo sir. thank you so much and uh, kandipa it is releasing on 14th please do watch அண்ட் பிளஸ் தேங்க்யூ டிரெக்டர்ஸ் அண்ட் எவ்ரி ஒன் ஃப்ரம் த இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் ஒரு மிகப்பெரிய தேங்க்ஸ் அண்ட் நிறையா ப்ரிப்பேர் பண்ணேன் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜின்றதால இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே மறந்துடுச்சு உண்மையா ஸோ கும்கி டூ அப்படிங்கிற படத்தில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து என்னை இந்த படத்து மூலமாக இன்ட்ரொடியூஸ் பண்ணுற டாக்டர் ஜெயந்திலால் காடா சார்க்கு வந்து ஐ வுட் லைக் டு தேங்க் யூ ஃபஸ்ட் சார் த ஃபர்ஸ்ட் மீட்டிங் வி மெட் வர்ஸ் த்ரூ லிங்குஸ்வாமி சார் அண்ட் த ஃபர்ஸ்ட் மீட்டிங் இட் செல்ஃப் மேட் மீ அ ஹியூஜ் ஃபேன் பாய் ஃபார் யூ த ஹம்பிள்னஸ் யூ ஷோ அண்ட் த கேர் அண்ட் அஃபெக்ஷன் யூ ஹவ் ஷூட் த்ரூ அவுட் த ஜர்னி வாஸ் வெரி ஸ்பெஷல் சார் தேங்க் யூ ஸோ மச் சார் ஐல் பி ஃபார் ஃபார்வர்ட் கிரேட்ஃபுல் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் நெக்ஸ்ட் வந்து எங்கள் பிரபுசல்லமன் சார் பிரபு பிரபுசாலமன் சார் படத்தை வந்து நான் தியேட்டர்ஸ்ல பார்த்துருக்கேன் கடைசியில் அவரோட படத்தில் நான் ஒரு லீடாக அவரோட பூமியாக நான் நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு வந்து தேங்க்யூ ஸோ மச் சார் நான் கொஞ்சம் அது நீங்கள் சொல்கிறத செஞ்சு கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சார் அண்ட் இங்கே வந்திருக்கிற டிரெக்டர்ஸ் அஸ்வின் சார் அண்ட் நிதிலன் சார் சரண் சார் பிருந்தா சாரதி சார் ஜெகன் சார் விஜய் பாலாஜி சார் என் ஃப்ரெண்ட்ஸ் சித்தார்த் நுனி எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் டிரெக்டர் லிங்குசுவாமி சார் என்னை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபேமிலிக்குள்ளே கூட்டு வந்தது லிங்குசுவாமி சார் தான் பிகாஸ் ஆஃப் இஸ் ட்ரஸ்ட் ஹி ஹேட் வித் மீ அண்ட் சினிமாவுக்கு என்னை உள்ளே கூட்டு வந்தது வந்து லிங்கு சாரும் போஸ் தான் அதை பற்றி பெருசாக சொல்லலாம் ஆனால் இப்போது டைமும் இல்லை பட் சார் நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு கொடுத்துருக்குற லவ் அண்ட் சப்போர்ட் அண்டு எம்எல்ஏ வச்சுருக்கிற நம்பிக்கைக்கு நான் என்னோட முடிஞ்ச அளவுக்கு நல்ல எஃபர்ட் போடுவேங்கிறது கண்டிப்பாக நான் நம்புகிறேன் சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இங்கே நிவாஸ் இருக்காரு நிவாஸ் படி உங்களோட பாட்டை வந்து நான் இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முன்னாடியும் கேட்டிருக்கேன் ரொம்ப சந்தோஷம் படி நீங்கள் இந்த பாட்டு பண்ணியிருக்கீங்க இந்த படத்தில் நல்ல சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க பொத்தி பொத்தி வந்தவுடனே எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஃபர்ஸ்ட் டைம் கேட்டுட்டு செகண்ட் டைம் கேட்டுட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க சரோட ஃபேவரேட்டும் பொத்தி பொத்தி தான் ஃபர்ஸ்ட்லேருந்தே சரும் சொல்லிகிட்டே இருந்தாங்க அண்ட் இப்போ விஷுவலாகவும் பாட்டை பார்த்தோம் ரொம்பவுமே நல்லா இருக்கு படி தேங்க்யூ ஸோ மச் பைசன் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துட்டீங்க அந்த ஹிட்டோட அப்படியே அடுத்தது கும்பிட்டுவும் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருவீங்கன்னு நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் படி அண்ட் ஃபைனலாக வந்து என்னோடய பார்ட்னர் சரண்யாவுக்கு வந்து நான் தேங்க்ஸ் சொல்லி ஆகணும் நான் என்ன பண்ணாலும் எனக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஆள்னால் அது சரண்யா தான் ஸோ சரண்யா மூலமாக தான் எல்லாமே நடந்திருக்கு கண்டிப்பாக இதை பற்றி மறுபடியும் இன்னொரு டைம் சொல்கிறேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஒன்ஸ் அகெயின் ஃபார் எவ்ரி ஒன் ஒர்க் ஹூஸ் யார் அண்ட் உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே இருக்கும் இன்னையில் இருந்துன்னு நான் உண்மையாக நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் இப்போ தான் அந்த ஒரு ஒரு ஆன்மாவோட க்ளோஸராக வந்து என்னைய நான் ஃபீல் பண்ணி இன்னும் மியூசிக் வந்து ஆழ்ந்து அதுக்குள்ளே இன்னும் டீப்பாக போகணும்னு நினைக்கிறேன் ஐ திங்க் இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்தது என்னுடைய டைரக்டர் பிரபு சாலமன் சார் தான் ஒரு நான் வந்து ஒரு சினிமா அது எப்படி பார்க்குறது ஒரு சீனுக்கு எப்படி மியூசிக் பண்ணுறதுன்றப்போ நாங்கள் கொரோனா டைமில் ஐ திங்க் டுவெண்ட்டி ட்வெண்ட்டின்னு நினைக்கிறேன் இப்போ ஹோல் சிட்டியே யாருமே கிடையாது ஸோ மார்னிங் வந்து வீட்டிலேருந்து சாப்பாடெலாம் கட்டிட்டு சாரும் நானும் வந்து ஒரு காலை ஏழு மணிக்கு ஸ்டுடியோக்கு போயிடுவோம் அப்படியே அன்றைக்கி டே வந்து எங்களுக்கு ரெண்டு மீல் தான் எனக்கு தெரிஞ்சு வெளியில் போக முடியாது ஸோ அப்படியே ஒரு ஒரு சீனாக ஒரு நாளைக்கு ஒரு சீன் பண்ணி பண்ணி கிட்டத்தட்ட அந்த தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ் அவ்வளோ விஷயங்கள் கிட்டத்தட்ட கிரேட்ஸோட ஃபிலிம் மேக்கிங் கிரேட்ஸோட மியூசிக் ஒரு படத்துக்கு எப்படி பண்ணணும்னு எனக்கு என்னுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரோட ஒன் ஆஃப் த மெயின் இப்போது எல்லா படத்துலேயும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து எனக்கு பிரபு சாலமன் சார் தான் தேங்க் யூ சார் ஃபார் டீச்சிங் மீ நியூஆன்சஸ் ஆஃப் மியூசிக் அண்ட் எவ்ரி திங் என்னால் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம் ஏன்னால் அவருடைய முன்தின கொலாபரேஷன் இம்மான் சரோடது மிகப்பெரிய ஒரு ஹிட் அது நான் சொல்லணுன்றது அவசியம் இல்லை ஸோ என்னுடைய இந்த படத்தோட சோல் வந்து நான் அதிலருந்து தான் எடுத்துக்கிட்டேன் அவர் என்ன க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்களோ ஸோ அதில் என்னுடைய ஒரு தனித்தன்மை அந்த படத்தில் நான் வந்து பண்ணணும்னு நினச்சேன் அதுக்கு பண்ண உற்று பண்ண பண்ணியிருக்கோன்னு நான் நம்புகிறேன் இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு என்னுடைய கேஸ்ட் மதி வெல்கம் டு த இண்டஸ்ட்ரி மதி ஐ திங்க் உங்களுடைய யூஆர் த மோஸ்ட் டிசிப்ளின் பர்சன் ஐ எவர் சீன் இன்ன வரைக்குமே மார்னிங் செவன்னா அது செவன் நாட் ஈவன் செவன் ஒன் சிக்ஸ் ஃபிஃப்டி நைன் கோவில் ஆன் உங்களோட எனக்கு தெரியும் உங்களோட நான் பேசியிருக்கேன் ஸோ ஐ திங்க் அது உங்களை பெரிய இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் நான் ரொம்ப நம்புகிறேன் ஐ திங்க் ஸ்ருத்தா வெல்கம் டு த இண்டஸ்ட்ரி வெரி வெரி குட் டு சி யூ டுடே குட் குட் லக் ஃபார் யுவர் திங்க் அண்ட் எடிட்டர் புவன் அண்ட் கேமராமேன் சுகுமார் சார் லிரிசிஸ்ட் மோகன்ராஜன் சார் அவர் எல்லா பாடல் பாடலும் எழுதியிருக்காரு லெங்குசாமி சார் தேங்க்யூ ஸோ மச் சார் போஸ் சார் தேங்க் யூ ஸோ மச் சார் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நித்திலன் சார் மடோன் தேங்க்யூ ஃபார் கம்மிங் அண்ட் சப்போர்ட்டிங் யூஸ் அண்ட் மை ப்ரொடியூசர் காடா சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் சே யூ ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் தேங்க் யூ ஸோ மச் சார் தேங்க்யூ ஸோ மச் ஸோ இந்த வாய்ப்புக்கு நன்றி எழுத்த எல்லோருக்கும் நன்றி பிரசன் மீடியா எப்பவும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த படத்துக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் ஸோ எல்லாத்தாண்டி இறைவனுக்கு நன்றி நான் என்னை மீறி நான் அந்த ஒரு பெரிய பவரை ஹையர் பவரை நான் ரொம்ப நம்புகிறேன் ஸோ ஐ எம் ஸ்டாண்டிங் ஹியர் வித் அட்மோஸ்ட் கிராட்டிடியூட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்யூ வந்திருக்கும் பத்திரிகை ஊடக இணையதள நண்பர்களுக்கு எல்லாம் வணக்கம் மற்றும் என்ன என்னுடைய நல்ல நண்பர்கள் என்னுடைய தயாரிப்பாளர்கள் இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்க படத்தின் தயாரிப்பாளர்கள் ராஜா மைதீன் சார் ஞானவேல் கனி நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க மற்றும் நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் மனதார வாழ்த்த வந்திருக்கீங்க நன்றி ஒன்று ஒன்றா நான் வரிசைப்படுத்தி நன்றி சொல்லிகிட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன் என்னுடைய நன்றி உரை இதானது இந்த திரைப்படத்துக்கு நாங்கள் பட்ட பாடுகள் கடந்து வந்த பாதைகள் இது சொல்லி முடியாது ஸோ இதற்காக ஒத்துழைத்த உழைத்த என்னுடைய டெக்னிஷியன்ஸு என்னுடைய ஆர்ட் டைரக்டர் தென்னரசாகட்டும் புவன் எடிட்டர் ஆகட்டும் என்னுடைய கேமராமேன் நான் என்னுடைய விஷனரி நான் என்னெல்லாம் எடுத்து கொடுக்குறேன் என்னுடைய சுகுமார் இவங்கெல்லாம் வந்து கடின உழைப்பு இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க அடுத்தது என்னுடைய இதில் பங்கு பெற்ற என்னுடைய நடிகர்கள் மதியாகட்டும் அவங்களோட உழைப்பு மதி ஸ்ரத்தா ஆண்ட்ரூ அர்ஜுன் தாஸ் மற்ற நிறைய நடிகர்கள் இல்லை பங்கெடுத்தாங்க இதில் சாதாரண விஷயம் இல்லை அவர் இந்த அந்த நெல்லியம்பதின்ற ஒரு லொக்கேஷனுக்கு போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் அந்த ஜீப்பில் போகிறது எப்படின்னா அவர் ரொம்ப சாதாரணமாக ஆண்ட்ரு சொல்லிட்டாப்புல முதல் முறை நான் லொக்கேஷன் பார்க்க போனப்போ போய் இறங்கி ஒரு ஒரு பத்து நிமிஷம் எனக்கு உண்மை புரியல ஏன்னா அவ்வளவு ஜோல்ட் உள்ளார இருக்கிற எல்லா பார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா லங்ஸ் லிவர் கிட்னிலாம் எது எங்க ரீப்ளேஸ் ஆகி ஷஃப்ஃபுல்லாயிருக்குன்னே தெரியாது அப்படி ஒரு லொகேஷன் பட் எல்லாருமே வந்தாங்க இதெல்லாமே ஒரு புதுமுக நடிகர்கள் ஆல மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும் சிக்னல் கிடையாது கரண்ட் கிடையாது அங்கே வந்து தான் எங்களுக்கு வந்து ஒரு பழைய கெஸ்ட் ஹவுஸ் ஒரு பிரிட்டிஷ் கெஸ்ட் ஹவுஸு ஒரு டார்மெண்ட்ரி அந்த டார்மெண்ட்ரிக்குள்ளே ஹோல் யூனிட் எனக்கு அவங்களுக்கெல்லாம் நான் தேங்க்ஸ் பண்ணுற இந்த இடத்துல என்னுடைய கேமரா யூனிட் ஆகட்டும் கிரெயின் ஆப்ரேட்டர்ஸ் ஆகட்டும் லைட்மேன்ஸ் ஆகட்டும் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க டு தி கோர் அவங்க கஷ்டப்பட்டுருக்காங்க அவ்வளவு குளிர் அந்த இடத்துல ஒரு விதமான அந்த மான் உண்ணி ஒன்று இருந்துச்சு அதனால் நிறைய பேர் கடித்து பாதிக்கப்பட்டு அந்த ஸ்கின் ப்ராப்ளத்துலலாம் வந்து இதெல்லாம் ஏன் இவ்வளோ அக்யுமலேட் பண்ணி சொல்கிறானா ரியலி இட் வாஸ் அ லாங் ஜேர்னி அந்த படம் முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா வி ஸ்டார்டட் இத் இன் டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீன் முடிச்சு அந்த படத்தை நான் போட்டு காட்டுறப்போ வந்து டிசம்பர் அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பேண்டமிக்கு அந்த கொரோனா காலங்களில் சஃபட லாட் அந்த டைமில் வந்து என் கூட இருந்து எனக்காக ஒத்துழைத்த லிங்கசாமி சார் போஸ் சார் உங்கள் அந்த திருப்பதி பரதேவ் டீம் எல்லாவற்றை விட இந்த இடத்துல நான் ரொம்ப நான் எல்லோரும் வந்திருக்கிற என்னுடைய அன்பு நண்பர்கள் என்னுடைய என்னுடைய பிள்ளைகள் மாதிரி எனக்கு வந்து அஸ்வின் ஆகட்டும் நித்திலன் ஆகட்டும் எல்லாருமே இன்றைக்கி அவங்கலாம் தே ஆர் கோயிங் டு கோ மைல்ஸ் ஹெட் அப்படி டேலண்டட் டிரெக்டர்ஸ் அவங்க அவங்கெல்லாம் வந்து எனக்கு விஷ் பண்ண வந்திருக்காங்க பிருந்தா சாரதி சார் ஜெகன்னு சரண் சார் அவங்களாம் வந்து தே ஆர் லெஜண்டரி டிரெக்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கீங்க வாழ்த்த நன்றி யாராவது விடு விடுபட்டிருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க அதே மாதிரி நான் ஸ்பெஷலாக சொல்ல வேண்டியது காடா சார் ஐ வாண்ட் டு யூ ஃப்ரம் மை பாட்டம் ஆஃப் மை ஹார்ட் சார் சார் பிகாஸ் தெர் இஸ் லாட் ஆஃப் லாட் ஆஃப் ஐ ஹவ் ஷோன் திஸ் ஃபிலிம் ஆன் டூ தௌசண்ட் நைன்டீன் டிசம்பர் ஐ நோ ஆஃப்டர் தட் அ லாங் ஜேர்னி தட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ The world was shaken by Corona, and my in that uh, in that calamity, my whole hard disk, all this BFX people, uh, literally I was deserted. I was deserted in one point, and I can't justify now that that time why I was uh, the time was eaten up by many people, and I could not uh, bring them in control. One set of hard disks went to Bangalore. One was. I don't know where it was that uh, which engineer was having first reel, which engineer was having that uh, second reel software. People they took everywhere. Then again in 23, we started with scratch. And I was fighting for the perfection. And I can't give something like that. Anyway, we can release the film. I was not a guy like that. And was I was fighting with all this thing. And I am saying, I am not saying my problems. But you are the only producer who stood. You had a long patience, and you waited for this. And you know all this practicality. What happened? My other films came like that in a six months or one year. But this, I don't know why. But I know one thing: to have a big a blast or a big thing, we need a small spark like this. So. ஐ திங்க் ஸோ நவு இட் இஸ் அ ஸ்பார்க் வெரி ஜஸ்ட் தே ஆர் சீங் லைக் தட் திஸ் ஃபிலிம் வில் டூ சம்திங் அ பிக் மேஜிக் இட் வில் டூ அண்ட் ஒன்ஸ் அகெயின் ஐ தேங்க் யூ ஃப்ரம் மை பாட்டம் ஆஃப் மை ஹார்ட் யு ஹேவ் யுவர் அ கிரேட் ஜென்டல் மேன் அண்ட் யூ ஹவ் டன் அ கிரேட் திங் ஃபார் திஸ் ஃபிலிம் அண்ட் அகைன் ஒன்ஸ் அகென் ஐ தேங்க் ஆல் த பீ என்னுடைய வந்திருக்கிற என் இந்த படத்துல பணிபுரிந்த என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே என்னோட பாரதி கண்ணன் வந்திருக்காரு திருச்செல்வன் அவர்கள் வந்திருக்கார் இயக்குனர் அப்புறம் ஆகாஷ் எல்லாருமே நிறைய பேர் இதில் பணிபுரிந்த இரண்டு பேர் வந்து நடுவில் தவறி இருக்காங்க கொரோனா காலங்களில் ஸோ எல்லாமே நான் எல்லாருக்கும் இணைந்து இந்த இடத்துல என்னுடைய என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிக்கிறேன் என்னுடைய எல்லாம் நான் சொல்ல வேண்டிய இன்னொன்று ஒரு டைட்டானிக் ஃபிலிமை பார்த்துட்டு ஜேம்ஸ் கேம்ரன் வந்து பதினோரு ஆஸ்காரை வச்சுக்கிட்டு சொன்னார் He kept 11 Oscars in his hand and he said, I dedicate this to my music director. Uh, because he said a reason. Uh, I just just built a ship. He gave life to that ship. He said to James Horner. Likewise, here I am saying I just uh, collected everyone and I took a film Kumki too. But uh, for that film, Nivas was the soul. Uh, he was he was working like that. Uh, uh, during that uh, I know how much really I have tortured him a lot <laughs> and, uh, but uh, uh, during corona no one was on the streets uh, of Chennai only myself I used to take my food breakfast and I used to go to his studio we had a pass from government and I used to show on the way in the check post and uh, then I, asked, I, I introduced myself as a Director, I made my this thing. Ah, and we used to sit there and we share the food. And uh, nearly three months we were sitting for the music, sitting for that film. So when you see the film, you can feel how uh, the narrative was done. Many places we don't have deluxe, and uh, the music was the. Uh, it was rewritten by the music, so it has come out well, and I thank him. And I used to say to him, he is a very, uh, he used to get anxiety every time and he used to go to depression sometimes. And I used to pray for him and I used to say it. We are we have a lot of, when uh, Bison, whether his father mother has uh, really got happiness or not, I am the person, really I thank God because I know how he suffered and how he come out. And now it is his time in industry. Okay, anyway. ஒன்ஸ் அகண்ட் ஐ தேங்க் ஆல் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் வந்து வாழ்த்திய என் அன்பு நண்பர்கள் எல்லாருக்கும் சிறு பிள்ளைகள் ஹோம்ஸ்லேருந்துலாம் வந்திருக்காங்க தே ஹவ் கம் ஃப்ரம் அ சைல்டு ஹோம் அண்ட் ஆல் அண்ட் ஐ ஆம் கிரே தேங்கிங் தம் ஃபார் கிவிங் எஸ் அ விசிட் ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து எங்களுடைய இந்த இதெல்லாம் பார்த்தீங்க உங்களுக்காக புறப்பட்டு போகிறப்ப மீண்டுமாக ட்ரைலரும் பாடலும் போடுவோம் நீங்கள் பார்த்துட்டு போனோம் யூ சி சீரியஸ் ட்ரெய்லர் அண்ட் ஷாங்ஸ் அகேன் இவர் டைம் அண்ட் சீட் தேங்க்யூ தேங்க்யூ யாராவது பெயர் விடுபட்டு இருந்தால் என்னை அதை மன்னிச்சுருங்க ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் சார் இது சொன்ன மாதிரி காடா இல்லை எனக்கு காடு நானும் சாரும் ஒரு ஆபீஸ்ல குறைந்தபட்சம் நான் உள்ள போனா சாரோட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசிட்டு இருப்பேன் எனக்கு இங்கிலீஷ் தெரியாது ஹிந்தி தெரியாது அவருக்கும் இப்போ சொன்னார் மேடையில் அவருக்கும் அப்படியெல்லாம் சரியாக தெரியாது ஆனால் ஃபிலிம் லாங்குவேஜில் பாஷையெல்லாம் கடந்து ஹார்ட்டு ஹார்ட் கனெக்ட் ஆகிறப்போ பாஷையே விஷயம்லங்கிறது தெரியும் வெளியில் இருந்தவங்களாம் யோசிப்பாங்க இவனும் பொழுங்காக இங்கிலீஷ் பேச மாட்டேங்கிறான் ஹிந்தியும் தெரியாது இவங்க ரெண்டு பேரும் எப்போ இவ்வளவு நேரம் பேசிகிட்டு இருக்காங்க எல்லோரும் குழப்பமாக இருக்கும் ஏதோ ஒரு வகையில் ரெண்டு பேரும் அப்படி ஆகி பேசுவோம் தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கேட்கலாமா இந்த பாசம் தான் உங்களுக்கு புரியல நீங்கள் பேசிட்டே அந்த எப்படி சார் வந்து ரஜினி முருகன் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சார் இல்லைன்னா அந்த படம் ரிலீஸே ஆகியிருக்காது அப்போ வந்து நான் வந்து பையா படம் இந்தியில் பண்ணுறதுக்காக தான் சார் வந்து என் கூட சைன் பண்ணுறதுக்காக வந்தாங்க அந்த டயத்தில் ரஜினி முருகன் ரிலீஸுக்காக மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு இருந்தப்போ சார் பாம்பேலேயே இல்லை பாம்பே வந்து ஒரு ட்ரிப்பில் இருக்காங்க அப்போது நான் தவல்காடா அவங்க பையன் எனக்கு வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு எனக்கு வந்து அவங்க தான் அவ்வளோ பெரிய ஹெல்ப்பு இதில் பேர் அவங்க பேர் இருக்கும் அவங்க மூலமாக நாங்கள் நானும் போஸும் பாம்பேல இருந்துட்டு சார் வந்து டூரில் இருந்துட்டு அங்கே இருந்துகிட்டே எங்களுக்காக ஒரு பதினாலுக்கு ஒரு ரூபா அங்கே அனுப்பி வச்சாங்க அவங்க இல்லைன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்காது அவ்வளோ பெரிய உதவி எங்களுக்காக பண்ணாங்க அவங்க லைஃப்பில் நான் வந்து என்றைக்குமே மறக்க மாட்டேன் சார் தேங்க்யூ இவ்வளோ பெரிய படம் இத்தின் நாள் கழித்து இன்றைக்கி இவ்வளோ இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்குன்னா அவங்களுடைய மிகப்பெரிய சப்போர்ட் சாதாரணமாக தொடங்கினவங்க மதியுடைய டைமிங்கை பற்றி நீங்கள் சொன்னீங்கல்ல நிவாஸ் டைமிங்னா சார் வந்து ஏழு மணினா ஏழு மணி ஒரு நிமிஷம் முன்னாடியே இருக்காது பின்னாடியே இருக்காது நான் கார்டாக சட்ட நான் கார்டுன்னு அவர்கிட்ட சொல்கிறேன் அவரை அவரை வந்து அவர்கிட்ட கேட்பேன் சார் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் உண்டா அப்படின்னு நான் அவங்க தூரம் கேட்டேன் லிங்குஜி ஒரு இடத்துல ஒரு ஆள் ஏழு மணி நேரம் கண்டினியூவாக உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு திறன் இருந்துச்சுன்னு சொன்னால் கடவுளே அவங்க கூட இருப்பார் இல்லை கடவுள் நம்பிக்கை இல்லையே இப்போ இல்லையோ உழைப்பு மேலே ஒரு மனிதனுடைய மாபெரும் அந்த உழைப்பு மேலே நம்புகிற ஒருத்தர் ஒரு வருஷத்துக்கு நூற்றி எண்பத்தொம்போது படங்கள் இந்தியில் ரிலீஸ் பண்ணக்கூடிய மாபெரும் ப்ரொடியூசர் குங்கி ஒன்றுக்கு ரஜினி சார் கமல் சார் ரெண்டு பேரும் வந்து இந்த விழாவில் வாழ்த்துனாங்க ஆனால் ரஜினி சார் கமல் சார் படத்தையே இந்தியில் ரிலீஸ் பண்ணக்கூடிய மாபெரும் ப்ரொடியூசர் இங்கே வந்திருக்காரு அவருடைய வாழ்த்துவும் அவருடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்கிறப்போ மதிக்கு மிகப்பெரிய குடுப்பினேன் எவ்வளோ பெரிய வார்த்தை சொன்னாங்க அந்த வார்த்தையை நீங்கள் வந்து திருப்பி சொல்கிறதுக்கு அவ்வளோ கூச்சப்பட்டீங்க மாபெரும் அவர் மனிதர் வாயிலேருந்து அப்படி வரும்போது அது வந்து நம்மளுக்கு பெரிய ஆசீர்வாதம் நன்றி சார் இப்போது இந்த படத்துடைய டயரக்டரை பற்றி இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு இருந்தாலும் எனக்காக சின்ன டயம் எடுத்துக்கிறேன் ஒரு குட்டி லவ் ஸ்டோரி இந்த படத்தில் லவ் இல்லை இது வேறு சீலா ஆனால் லைஃப்பில் எங்கள் லைஃப்பில் மதி எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு ஒரு லவ் ஸ்டோரி இருக்குது அதை பற்றி மட்டும் நான் சொல்லிவிட்டு விழாவை பற்றி பேசுகிற அப்புறம் குறிப்பாக எங்கள் டயரெக்ட் பெருப்பு பற்றி அதுக்கப்புறம் சொல்கிறேன் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் நாலு பசங்க எங்கள் வீட்டில் வந்து பெண் பிள்ளைகள் இல்லை இருந்த ஒரு பொண்ணு சின்ன வயசுலேயே இறந்துச்சு மஞ்சுளான் பேர் எங்கள் சி அப்ப திருப்பதி பேச வச்சுருக்கவே முடியாது அந்த பெண்ணோட்டி இருந்து இன்னொரு சிஸ்டர் கன்சன் இன்னொரு வச்சுருந்துருக்கணும் ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் பெரியண்ணனுக்கு முதல் முதல்ல பிறந்த பெண் குழந்தை வந்து சரண்யா எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ பெரிய பேரன்பு அந்த அவங்க மேலே ஃபஸ்ட் டைமாக எங்கள் வீட்டில் இருந்து வெளியில் போய் படிக்கிறதுக்காக அவங்க தான் வராங்க எஸ்ஆர்எம் காலேஜுக்கு எங்களுக்கு எல்லாருமே காதலுக்கு மரியாதையில் சாலை மாதிரி எங்கள் குடும்பத்துக்கு எங்களுக்கு அவ்வளோ பெரிய அன்பு அவங்க மேலே எங்களுக்கு அப்போது காலேஜில் மதி படிக்கும்போது ரெண்டு பேருக்கு லவ் எங்களுக்கு லேட்டாக தான் தெரியும் இந்த விஷயம் ஒரு டயத்துக்கு பிறகு கல்லூரி முடிச்சுருந்து வந்த டயத்தில் கல்யாணத்தை பற்றி ஆரம்பித்தா ஒத்துக்கே அது கல்யாணம் வேணான்னு சொன்னோம் எங்கள் அண்ணனுக்கு அன்றைக்கி எல்லாேருக்கும் லேசு சந்தேகம் வந்துச்சு எங்கள் அம்மா கேட்டு விசாரிக்கும்போது தான் தெரியுது ஒரு கதை ஓடிட்டுருக்குன்னு ஆனால் அளவுக்கு நேர்மன்னு சொன்னால் வீட்டில் உள்ளவங்க ஒத்துக்கணும் ஒத்துக்க வைக்கணும் போர்ஸ்லாம் இங்கேருந்து போயிடக்கூடாது குடும்பம் முக்கியம் ஒரு பக்கம் இத்தனை ஐயா இவ்வளோ பேர் இருக்காங்க அவங்கள மீறி நம்ம பண்ண முடியாது ஆனால் அவர் மேலே எனக்கு லவ் இருக்குது டெய்லி எப்படின்னா வீட்டில் பெரிய ஒரு பிரச்சனை மாபெரும் பிரச்சனை ஓடிட்டுருக்கு பஸ்ஸே எங்கள் லைஃப்லேயும் அதை மீட் பண்ணுறோம் பார்த்தா எங்கள் பெரியண்ண ஒரு பக்கம் எங்கள் போசு சின்னண்ண அம்மா பெரிய அப்படி ஒரு சோகமான ஒரு காலகட்டம் அது வீட்டுக்கு போனால் அப்படி ஒரு எங்கள் பெரியண்ண முகத்தில் பார்க்கவே முடியாது என்னடா இப்படி நம்ம வீட்டில் அடிணும் எதுவும் மிகப்பெரிய விஷயம் அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கதையெல்லாம் இருக்கப்ப சரணியாக என்ன பண்ணுன்னா எகெயின்ஸ்டே கிடையாது ஆனால் பட் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யும் பார்த்தரெல்லாம் டே சிம்பத்தி வரணும் மேலே இவங்களாம் பார்த்து அனுப்பி வைக்கணும் அந்த ஒரு மூடு போஸ் ஒரு பக்கம் டேய் கோயம்புத்தூரில் முக்கியமான ஆள் இருக்கார் எனக்கு மில்லு ஓனர் செட் பண்ணிடலாமா தூக்கிடலாமா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் ஆள் செட் பண்ணி டேய் கொஞ்சம் எப்படி நம்ம பையன் வினோத் ஒரு பக்கம் அவங்களுக்கு எமோஷன் எல்லா சைடுல இருந்து அப்படியே போவோம் தாவோம் அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் ஆபீஸ் வந்த அப்படி மதி போஸ் உள்ளே விடக்கூடாது டென்ஷன் ஆகுறோம் நீ அமைதியா உள்ளருன்னு சொல்லிட்டு நான் மீட் பண்ண மதிய வந்துட்டு என்கிட்ட பேச ஆரம்பிச்ச அப்படி அவங்க கண்ணீரோட என்கிட்ட பேசின விதம் இருக்குல்ல சரண்யா மூலமா ஃபேமிலியில் இருக்கிற எல்லார பத்தி தெரிஞ்சிருக்கு எங்கள் அம்மா என்ன எங்களுடைய அண்ணன்னா என்ன நான் என்ன எல்லாத்தையும் சொல்கிறாரு சொல்லிவிட்டு எனக்கு தனியாக தனியாக பேசுறதுக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுக்காமா அது கண்ணீர் மொத்தமும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் அடிக்கடி எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பசங்களுக்கும் நடிச்சு காட்டுவாங்க எப்படி பண்ணாருன்ட்டு சரின்னு சொல்லி அவர் அழுது அழுது என்கிட்ட கேட்குற அப்படி எனக்கு பயங்கரமாக ஃபீல் ஆயிடுச்சு நான் ஒன்றியன்னு சொன்னேன் நீங்கள் கிளம்பி போங்க ஒரு ரைட் டயத்தில் இதுக்கான ஒரு சரியான ஒரு இதை வந்து நம்ம ஏற்படுத்துவோம் நான் பார்த்துக்குறேன்னு சொல்லி அனுப்பி வச்சேன் அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்களை தனித்தனியாக சமானப்படுத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி போயிட்டே இருக்குது நான் வந்து இந்த சோகத்தை கண்டினியூவாக என் லைஃப்பில் என்னென்னா படத்தில் கூட கண்டினியூவாக சோக எனக்கு பிடிக்காது வீட்டில் ஆனால் அந்த கண்டினியூவாக இவ்வளோ சோகம் போயிட்டே இருக்குது எப்படா உடைக்கிறதுன்னு ஒரு சாமியார் வேஷம் போட்டு கூட நான் வீட்டுக்கு ஒரு தடவை போகிறேன் அம்மா காசிலேருந்து ஒரு சாமியார் வந்திருக்காராம் வந்தோன்னு ரிசீவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ஏழாம் மாதிரி கெட்டப் மாதிரி போட்டுலாம் வீட்டுக்கு போய் எங்கள் அம்மாலாம் ஐயா அப்படி காலெல்லாம் வந்து விழுந்து எல்லாம் விளை சொல்லி நான் சொன்ன இந்த மாதிரி இந்த வீட்டில் ஒரு லவ் மேட் போயிட்டுருக்கு அது பாசிட்டிவாக தான் முடியும் அப்படிலாம் சொல்லி தான் உள்ளே வந்துவார் லவ் பண்ணி ஒத்துக்கிட்டு கல்யாணம் நடந்துச்சு அந்த ஆல்பம் புரட்டி போஸ் பார்க்குறாரு ஹீரோ மாதிரி இருக்கார்ல முத முத சொன்னது போஸ்ஸு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரம் சொல்ல ஆரம்பிச்சு ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு இவனே நடிக்கலாங்க அப்படி சொல்லி தான் அவர் ஹீரோவாக உள்ளே வந்தார் அதை பிரபுசலம் சார் மாதிரி ஒரு டைரக்டர் பார்த்துட்டு அவருக்கு ஆடிஷன் வச்சு இந்த படத்தை செலக்ட் பண்ணாரு படம் எவ்வளவோ காலதாமதம் ஆயிருக்கலாம் ஆனா இப்போ ட்ரெய்லரையும் சாங் பார்க்கும்போது காடா சார் சொல்றாங்க அச்சா டேரக்டர் என்ன ஒரு டைரக்ட்ரியா என்ன ஷார்ட்ஸ் அப்படின்னு இந்த இதுதான் சார் உங்களுடைய வெற்றி ஒவ்வொரு முறையும் சங்க சார் என்னை பார்க்கும்போது சொல்வாரு தனியாக பிரத்யேகமாக இவருக்கு மட்டும் எங்கெங்கே கிடைக்கும் இந்த மாதிரி லொக்கேஷனு எப்படிங்க தேடி போகிறாரு மைனாவாகட்டும் கும்கி ஆகட்டும் எங்களுடைய கம்பெனியில் மாபெரும் மரியாதை அந்த கும்கி கும்கி திருவண்ணாமலையில் ரிசல்ட் பார்க்கறதுக்காக போகிறேன் உள்ளெல்லாம் அந்த வெஹிக்கிள்ஸ்லாம் வைக்க முடியாமல் வெளியில் காரு அந்த மாதிரியான ஒரு கூட்டம் அதெல்லாம் சொல்கிறாங்க அந்த தேட்டருக்காரங்க இந்த மாதிரி உலக சுற்று வாலிவன் திரிசூலம் ஒருதலை ராகம் பதினாறு இந்த மாதிரி மாபெரும் பட்டியல் கொடுக்குறாங்க இந்த மாதிரி காலை இந்த மாதிரியான படங்கள் ரசி இந்த மாதிரி தேட்டரில் கூட்ட நிற்கும் அப்படின்னு சொல்லி என்ன கலெக்ஷன் அந்த படம் இன்றைக்கெல்லாம் இருந்தால் இன்றைக்கி போகிறாங்களே இத்தனி கோடி இத்தனி கோடினு அப்படி போட வேண்டிய ஒரு படம் அப்படி ஒரு சாங்கு கும்கி டூ கும்கி ஒன்று மாதிரி சாங் இருக்கான்னு எனக்கு தெரியாது முந்தின படத்துடைய சாங் மாதிரி இல்லாமல் இருக்கலாம் ஆனால் இந்த படத்துடைய மியூசிக் முந்தின படம் இருக்குல்ல அந்த படத்து மாதிரி ஒரு ரீ ரெக்கார்டிங்கோ சின்ன சாங்ஸோ இந்த படத்தில் வந்துட்டாலே அது மிகப்பெரிய விஷயந்தான் இன்னைக்கு அவர் மேலே ஒரு ஸ்பாட்லைட் விழுந்துச்சு அது வர்றதுக்கான நேரம் ஒன்று ஒருத்தங்க லைஃப்பில் இருக்கும் பிரதர் இன்னைக்கு உங்கள் மேலே விழுந்துருக்கு இண்டஸ்ட்ரியுடைய மொத்த லைட்டும் உங்கள் மேலே இருக்கு இன்னும் சரியான உயரத்துக்கு நீங்கள் போவீங்க உங்கள் வாழ்த்துக்கள் சுகுமார் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அற்புதமாக அவருடைய இன்னொரு பாரதி ராஜாலாம் எப்படினு சொல்ற மாதிரி அவருக்கு அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு அவங்க ரெண்டு பேரும் அப்படி அமைஞ்சு பண்ணியிருப்பாங்க இந்த படத்துடைய ஹீரோயின் ஒவ்வொரு இடத்துலையும் நான் வெவ்வேறு இடங்களை பார்ப்பாங்க என்ன சார் எப்ப சார் இருப்பா மதி வந்து அவரும் பொறுமையாக தான் இருக்கார் கொஞ்சம் இல்லை சார் வருமா சார் அந்த மாலிதேஷன் அப்படி இருக்கும் வந்துருச்சு இல்லை இந்த விழாவுக்கு நான் சொன்ன உன்னே எனக்கு ரொம்ப பிடிச்ச டயரக்டர் மகாராஜா தய இந்த இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் வந்த தமிழ் சினிமாவுடைய ஆகச்சிறந்த ஒரு படங்களில் அது ஒரு படம் என்னுடைய டாப் டென்னில் அது ஒரு படம் என்ன ஒரு படம் எங்கூட வந்து மொழித்து எங்கேயோ ஒரு டிராஜிரியில் டிஸ்கஷன் முடிச்சுட்டு ஒரு ப்ரைட்டில் வந்துட்டுருங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு கேளு அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க சமீபத்தில் என்ன படம் பார்த்தீங்கன்னு கேட்டப்போ மகாராஜா ஓடிடியில் எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க அதாவது எப்படி வந்து மிக முக்கியமான உலகம் மொத்தமும் இருக்கிற மிக சிறந்த படங்கள் வைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு மகாராஜா உங்க இப்போ தெரியாது உங்களுடைய அடுத்த படம் வரும்போது நீங்கள் எவ்வளோ சின்சியராக பொண்ணு எனக்கு தெரியும் இந்த மகாராஜா கிட்டக்கு பிறகு அவர் முந்தின படத்தை தேடி போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க எல்லோரும் அவ்வளோ பெரிய நல்ல டைரக்டிங் வந்திருக்காங்க ஒரே ஒரு ஃபோன் கால் தான் நன்றி அதே மாதிரி மாவீரன் டைரக்டர் படம் பார்த்து நான் உங்களுக்கு பேசுனேன் அற்புதம் உங்களுக்கும் நன்றி சரண் சார் எங்கள் குடும்பம் இப்பெல்லாம் அவர் மிக அழகாக பேசுனீங்க அற்புதம் பிருந்தா சாரதி மிக அழகாக அற்புதமாக பேசுனீங்க ஜெகன் பாலாஜி என்னுடைய நண்பர்கள் போஸ் போஸ் வந்து போஸுடைய எனர்ஜிக்கு வந்து ஒரு நேரத்தில் அஞ்சு படம் திருப்பி பேசி நடந்துச்சு அது அவருடைய எனர்ஜி போஸ் வந்து காடா சார் மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்கும்போது கண்டிப்பாக எங்களுக்கு எந்த குறையும் இல்லை லைஃப்பில் வந்து மறுபடியும் நாங்கள் வந்து திருப்பி சரியான விஷயங்கள்லாம் செய்வோம் இந்த விழாவில் என்னுடைய அஸ்டன்ஸு சாருடைய அசிஸ்டன்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் வந்து தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த விழாவை அழகாக எடுத்துகிட்டு போனீங்க நன் தம்பி உங்களுக்கும் இந்த விழா வந்திருக்க எல்லாருக்கும் யார் பேர் நான் விட்டேன்னு தெரில நன்றி மறுபடியும் இந்த படத்தை பெருசாக கொண்டு போகக்கூடிய எல்லா தகுதியும் நல்லா இருக்கிற விஷயத்தை நீங்கள் என்றைக்குமே வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வந்து நன்றி நன்றி நன்றி